அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவுங்க. நம்முடைய சேனலை நம்ம நிறைய ஆன்மீகத்துக்கான பரிகாரங்கள், ஸ்லோகங்கள், கோவில்கள் வழிபாடுகள் அப்படி நிறைய பார்த்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரம். நம்ம குடும்பத்தில், நம்ம வாழ்க்கையில், இல்லை தனிப்பட்ட முறையில் நமக்கு நிச்சயமாக கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எவ்வளவோ எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கலாம். இது ஒரு கண் திருஷ்டியாக இருக்கலாம், கெட்ட ஏதாவது வினைகள் இருக்கலாம், ஒரு செய்வினை, பில்லி, சூனியம், இல்லாட்டி நல்ல ஒரு பிஸ்னஸில் வளர்ந்தவங்க கூட டக்குன்னு டவுன் ஆகி அப்படியே வந்து இருக்கிற இடம் கூட தெரியாமல் அப்படியே அழிஞ்சு போகிறது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு எதிர்மறையான ஒரு சொற்கள் உபயோகப்படுத்துகிறது, ஒரு கண் திருஷ்டியாக இருக்கிறது. இதுதாங்க இந்த அதாவது பாசிட்டிவிட்டி எவ்வளவு தான் உலகத்தில் இருந்தாலுமே நெகட்டிவ்ஸும் அந்த அளவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு எதிரிகளுடைய தொல்லைகள் போகிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் இனிமேட்டு நம்ம பக்கம் திரும்பி கூட தலை வச்சே படுக்க முடியாத ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு எதிரி பிரச்சனைங்கிறது இருக்குங்க. எதிரினா அப்படியே பெரிய அப்படி சண்டை போட்டு நடக்கிற அளவுக்கு எதிரிகள் கிடையாது. நிறைய இடத்துல அப்படி சைலண்ட்டாக நமக்கே தெரியாமல் சில எதிரிகள் இருப்பாங்க. சிலர் வந்து கூடவே இருப்பாங்க. சில தொழில் நம்ம ஆஃபீஸ்க்கெல்லாம் அப்படி போகிற இடத்துல அப்படியே பார்க்குறதுக்கு சைலண்ட்டாக நம்ம கூடவே இருப்பாங்க. ஆனால் கூடவே இருந்து குழிப்பறிக்கக்கூடிய அந்த ஆளுங்க நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. நல்லவங்க எந்த அளவுக்கு இருக்கிறோமோ அதே மாதிரி தான் சில கெட்ட ஆளுங்களுக்கு சில கெட்ட அந்த விஷமத்தனமான சில எண்ணங்கள் தான் அவங்களுக்கு இது மாதிரி காரணமாகுது. அப்படி நம்ம அழிஞ்சு போகணும், நமக்கு ஏதாவது ஒரு கெடுதல் நினைக்கணும் அப்படி அவங்க நினைக்கிற அந்த நினப்பே நம்ம வாழ்க்கையை அப்படியே ஒரு படுகுழியில் கொண்டு போய் தள்ளி விட்டுரும். சில இடத்துல வந்து வெளியில தான் பிரச்சனை இப்படி இருக்குன்னு கேட்டால் வீட்டுக்குள்ளே, குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே, மொத்தமாக ஒரு வீட்டுக்குள்ளே வந்து நம்முடைய குடும்பத்துக்குள்ளேயே அந்த சொந்தக்காரவங்களுக்குள்ள அக்கம் பக்கத்துக்குள்ளே ஏதாவது இது மாதிரியான ஒரு பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். சிலருக்கு எதிரிகள் யாருனே தெரியாது. அப்படி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத, ஏன்னா எதுக்காக இந்த ஒரு வார்த்தை உபயோகப்படுத்திக்கிறோன்னா, நிறைய இடத்துல வந்து என்ன காரணம்னே தெரியாது, நல்லா படிச்சுட்டு இருக்க குழந்தைங்களா இருக்கட்டும் அப்படியே டவுன் ஆவாங்க. அந்த குடும்பம் நல்ல ஒரு சுபிக்ஷமாக ஐஸ்வர்யமாக நல்லா அப்படியே முன்னேறி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு அப்படியே நம்மளே சொல்லுவோம் பார்த்தீங்களா, யார் கண்ணு பட்டுச்சுனே தெரில, இவங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பண விஷயமா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அவங்க குடும்ப வாழ்க்கையில் அந்த மன வாழ்க்கையில் அப்படி பிள்ளைங்க வளர்ந்துட்டு வர ஸ்டேஜில் அப்படி டக்குன்னு அப்படியே போட்டு பாடாக படுத்தி எடுத்திரும். அப்படி ஏதாவது ஒரு கண் திருஷ்டி இருக்குது, நமக்கே இல்லை ஒரு மாதிரி தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் மாதத்துக்கு நீங்கள் ஒரு முறை செஞ்சால் போதும்.
இதுக்காக உடனே வந்து எதிரியெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஆயிருமா அப்படி அப்படிலாம் நீங்கள் வந்து ஒரு எதிர்மறையாக நீங்கள் நினைக்கவே வேணாம். அப்படி நமக்கு அந்த ஆப்போசிட் உள்ளவங்களுக்கு எந்தவித விஷயங்கள் அவங்களுக்கு கெட்டது எதுவுமே ஆகாதுங்க. ஆனால் இதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இந்த ஒரு பரிகாரம் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம வழியில், அதாவது உங்களுடைய வழியில், உங்களுடைய பாதையில் அவங்க திரும்பி கூட தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அந்த எண்ணங்களே அவங்களுக்கு வராது. ஏன்னா ஒரு சிலருக்கு நமக்கு நம்மளை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, நம்மளை வந்து ஒரு மாதிரி கஷ்டப்படுத்தி பார்க்கறது, அழுக வச்சு பார்க்கறது, அப்படி நிறைய இந்த குடும்பத்துக்குள்ளே வெளியில் அது மாதிரி நிறைய ஆளுங்க இருக்காங்க பார்த்தீங்களா. அப்படிப்பட்டவங்களுக்காக கூட இந்த பரிகாரம் பண்ணலாம். இதை ஒரு முறை செஞ்சுட்டா கூட போதும், நம்ம பக்கம் தலை வச்சு படுக்க கூட மாட்டாங்க. இதனால் அவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஆகுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. நம்ம பக்கம் இதுக்கப்புறம் உங்கள் வழிக்கு வரவே மாட்டாங்க. இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு கிராம்பு போதும். நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், ஒரு கண் திருஷ்டிக்கு ஒரு கெட்ட விஷயங்கள்லாம் போகிறதுக்கு ஒரு கடை வாசலில் இப்படி பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து வெளியில் இப்படி கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் எதற்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ் போகிறது, கண் திருஷ்டி போகிறதுக்கு, இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் போய் குடும்பத்தில் நல்ல பாசிட்டிவிட்டி வரத்துக்காக தான் இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது. இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் பண்ணால் போதும். ஒரு சிலருக்கு இது மாதிரியான விஷயத்தில் நம்பிக்கை இருக்காது. தேவையில்லாமல் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நம்பிக்கை யாருக்கெல்லாம் இந்த பரிகார முறையில் இருக்கோ அவங்க மட்டும் இதை மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதற்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நல்லா நல்லா காம்பு இருக்கக்கூடிய ஒரு நீளமான பச்சை மிளகாயை எடுத்துக்கோங்க. ஒரு ஐந்து கிராம்பு நம்ம சமைக்கக்கூடிய வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த டப்பாவில் இருந்த அஞ்சு கிராம்பு மொட்டு உடையாத கிராம்புகள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த படத்தில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த பச்சை மிளகாயில் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஹோல்ஸ், அதாவது அஞ்சு ஓட்டை போடணும். இப்போ நீங்கள் பென்சில் வச்சு உபயோகப்படுத்திக்கலாம், இல்லாட்டி சின்னதான பின் ஏதாச்சும் வச்சு அஞ்சு ஓட்டை மாதிரி போடணும். ஏன்னா கிராம்பு வச்சு நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துல இப்படி சொருகிடலாம். ஆனால் கிராம்பு சப்போஸ் டக்குன்னு உடஞ்சி போயிடும். அதனால தான் உடஞ்ச கிராம்பு வந்து நீங்கள் வைக்கக்கூடாது. அப்போ ஃபஸ்ட்டு முன்னாடி சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி அஞ்சு ஓட்டைகள் போட்டதுக்கு அப்புறமேட்டு அந்த அஞ்சு கிராம்பை அந்த பச்சை மிளகால இப்படி சொருகி வச்சுருங்க. இதை எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா எப்பயுமே இந்த கண் திருஷ்டி நம்ம இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீர்ப்பதற்கு, இந்த நெகட்டிவ்ஸ்லாம் போகிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட் டே. அதனால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏந்திரிச்ச உடனே ஒரு காஃபிலாம் குடிச்சு முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக இருப்போம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்கள். இப்போ இந்த படத்தில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இப்படி ஒரு பச்சை மிளகாயில் அஞ்சு கிராம்பு மட்டும் சொ சொருகி வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்படி கையில் நீங்கள் அதை வச்சுட்டு உங்களுக்கு அந்த அவங்களுடைய பெயர், உங்களுடைய எதிரிகள் பெயர் இப்படி தெரிஞ்சாங்கன்னா அவங்களுடைய பெயரை நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அப் இல்லாட்டி எங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எந்த ஒரு எதிரிகளாக இருந்தாலுமே இனிமேட்டு எங்கள் வழிக்கு வரவே கூடாது, எங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, நாங்கள் குடும்பம் நல்லபடியாக முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக இப்படி கையில் வச்சு நம்ம நல்லா வேண்டிட்டு இந்த பச்சை மிளகாய் கொண்டு போய் எடுத்துட்டு ஒரு கால் படாத இடத்துல உங்கள் வீட்டுக்கு வெளியில் எங்கேயாச்சும் ஒரு ஒதுக்குப்புறத்தில் அப்படி ஒரு ஓரமாக போட்டுட்டு வந்துருங்க. அவ்வளோதான். வந்த உடனே கையோடு நம்ம வந்து வீட்டில் குளித்ததுக்கு அப்புறமேட்டு அடுத்த ரொட்டீன் ஒர்க்கை நீங்கள் பண்ணலாம். இப்படி மாதத்துக்கு ஒரே ஒரு நாள் இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் வீட்டுக்குள்ளே குப்படப்பால் அது மாதிரி போட்ட வேணாம். வீட்டுக்கு வெளியில் எங்கேயாச்சும் கால்படாத இடத்துல, ஒரு ஓரமான இடத்துல, ஒரு மரத்துக்கு கீழே அப்படி நீங்கள் போட்டுட்டு வந்துடலாம். ஆனால் போட்டுட்டு வந்த முடிச்ச உடனே கையோட குளிச்சிடணும். இது வந்து இப்போ பெண்களுக்கு பீரியட்ஸாக இருந்தால் நம்ம பண்ணக்கூடாது, ஆண்கள் பண்ணலாம். மற்ற நாட்களை நீங்கள் எப்பயும் போல் வேறு ஏதாவது நமக்கு இது ஃபார்மாலிட்டி அப்படிலாம் இருக்குன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஆனால் இப்படி நம்மளுக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கக்கூடிய ஒரு எதிரிகள் வந்து நம்ம பக்கம் தலை வச்சு கூட படுக்க முடியாத ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான். ஒரு முறை பண்ணுங்க, நிச்சயம் கைமேல் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.